அதிகாலை நான்கு மணி பிரம்ம முகூர்த்தம். ஒரு பருவ காலத்திலேருந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்த விஷயம் இந்த பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு. இது வரைக்கும் மெனக்கட்டதில்லை. முதல் தடவையாக உங்கள் கூட சேர்ந்து மெனக்கட்டுறேன். இதை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் இதில் ஒரு பர்சன்ட் இருக்குது கண்டிப்பாக, ஷோர். சரி, அப்படியே ஒரு பொடி வாக்கா பீச்சுக்கு வரலாம், பீச் போய் உங்களுக்கு காட்டலான்னு பார்க்குறப்போ ஓ my God, ஏதோ இங்கே பீச்சுக்குள்ளேயும் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? எங்கள் ஏரியா எவ்வளோ பரபரப்பாக வேலைகள் போயிட்டுருக்குன்ட்டு. ஸோ ட்ரைனேஜ் செக்டர்லாம் இந்த செக்ஷனில் அமைக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் இந்த ஏர்லி மார்னிங் வைப்பு பீச் இது யூஸ்வலாக வராது. பட் இன்றைக்கி என்னமோ முதல் பிரம்ம முகூர்த்தத்தில் வேறு மாதிரி என்னமோ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். ரொம்ப நாள் கழித்து காலங்காத்தால் காலையில் ஏர்லி மார்னிங் எவ்வளோ நாள் எழுந்திரிச்சது வந்து வேறு எது எதுக்கோ ஒரு மாதிரி டைவர்ஷனோட டைவர்ஷன் மைண்ட் செட்டோட இன்னைக்கு மகாலய அமாவாசை, சம் ஃப்ரெஷ் டேஸ். நாட்களாக ஆக எல்லா விஷயங்களையுமே ஆழ் மனசுலேருந்து நம்ப வே நம்ப வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. நம்புகிறேன். I can say ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டு பொசிஷன் தான். ஒரு நிகழ்ச்சியில் தான் பார்த்தேன், இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அதுக்கான வீரியம் என்ன, அதுக்கான பவர் என்ன, அதுக்கப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க கலந்து இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் நீங்கள் சொல்வதை கேட்கும் நேரம் இந்த காலை பிரம்ம முகூர்த்தம் அப்படி இப்படின்னு. ஓகே, நம்ம ஏன் முயற்சி பண்ண பார்க்கக்கூடாது, நம்மளும் முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில விஷயங்களை செஞ்சு பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளோ நாள் கண்டினியூ ஆக போகுதுன்னு தெரியல. பட் இது என்னுடைய யூடியூப்காக ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் கூட இருக்கு. இப்போ அந்த இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கிறீங்களா, பத்து நாள் என்னுடைய பிரார்த்தனை. இப்போ எண்பத்தெட்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பத்து நாளில் இதை நீ நூறாக்கு அப்படின்றதான் வெறும் வெறும் ஒரு சிம்பிள் மைண்ட் செட். பார்ப்போம். மற்றபடி இன்னைக்கு அந்த ரெகுலரான நிகழ்ச்சிகள்லாம் போவோம். சம் என்னமோ தெரியல, நம்மளை விட்டு போனவங்க, தவறினவங்க, இறந்தவங்க, இவங்க எல்லாரையுமே நினச்சி ஒரு ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கு. உண்மையாக சொல்ல போனால் ஆத்மான்றதே இப்போ நம்ம நினைக்கிறோமே அந்த எண்ணங்கள் தான், எண்ண ஓட்டங்கள் தானோ, நம்ம நினைவுகள் தான் அந்த ஆத்மாவாக வருது அப்படின்ற ஒரு தாட் எனக்குள்ள இருக்கு. ஸோ என்னுடைய குடும்பத்திலையும் நம்மளுடைய குடும்பத்திலையும் நம்ம சார்ந்தவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, கேள்விப்பட்டது, அது மாதிரி மரணம் அடைஞ்ச அனைவருக்குமே அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய நம் சார்பாக வாழ்த்துக்கள். கிளம்புவோம். ஒரு வழியாக வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் இப்போது அந்த ரெகுலர் வேலைகளை பார்த்துட்டு ரொட்டீனெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வரேன் இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட. எது நடக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த டெய்லி வீடியோ போட்டுடணும் எப்படின்னா அப்படின்றது ஒரு மைண்ட் செட் ஒண்டி கிளியராக இருக்குது. ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் போர் அடித்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் முழிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் பயங்கரமாக வளருவாங்க. Okay, cheers, all the best. அப்பா ஒரு வழியாக ஃப்ரெஷ்ஷு. Next temple visit. ஒரு வழியாக ஃப்ரெஷ்ஷாக இப்போது கிளம்பி கோயிலுக்கு போகிறோம். பிரார்த்தனைகள் அதான் சொன்னல, ஒரு பர்சன்ட் உங்களுக்கும் இருக்குது. என்னுடைய பிரார்த்தனைகள் நம்மளுடைய எண்பத்தெட்டு சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பர்சன்ட், எனக்கு பார்த்துக்கலாம். ஓகே, கோயில் ஒரு வழியாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நம்மளை பெற்றவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் மூதாதையர்களுக்கும் நம்ம விட்டு போன எல்லாருக்குமான ஒரு சின்ன சிறப்பு பிரார்த்தனை முடிச்சுட்டு வந்தாச்சு. நல்ல ரெய்னி வெதர். இனிமேல்ட்டு இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களோட இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஆனால் பெரிய பெரிய விஷயங்களை இன்னும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். நானும் சொல்லிக்கினே இருக்கேன், வரல, எனக்கும் வரல, ஆனால் வரும். நம்பிக்கை மட்டும் என்றைக்குமே ம் பெரிய ஸ்பெஷல் டேவாக எதுவும் இல்லை. அப்படி இப்படின்ட்டு சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நான்வெஜ் எல்லாம் இல்லாமல் full and full Sunday early morning பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாஸ்டிங் தான், ஃபுல் ஃபாஸ்டிங். நான் சாப்பிடவும் இல்லை. ஒரு புது ஃபீலாக இருக்குது. பார்ப்போம். இதில் ஒன்று ஒரு ட்விஸ்ட்டு, நம்ம தான் வெஜிடேரியன், நம்ம பறவைங்களுக்கும் இன்றைக்கி வெஜ்ஜு தான். அது ஆக்சுவலி இந்த தெனை அது மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க டெய்லி. ஸோ அவங்களுக்கு அது நான்வெஜ் மாதிரி. இன்றைக்கி அவங்களுக்கு கீரை வகைகள் வெஜிடேரியன். ஓகே, அதையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்றைக்கி இன்றைக்கி எபிசோட கொஞ்சம் முடிச்சிடலாம். டயர்டு. தொடர்ந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு உங்களுக்கு வீடியோ போடுறதா கடமையாக இன்னும் அப்படியே மைண்டில் ஓடிட்டுருக்கு. Let's see. <laughs> இருங்க, கீரை பறிச்சுட்டு வரலாம். வாங்க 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 வாங்க. இதை இருங்க போகலாம். இங்கே பாருங்கள், இவர் தான். இது தெரியுதுங்களா? நோட்டீஸ் ஆகுதா கரெக்டாக? ம், இதுதான் லவ் பேர்ட்ஸுக்கு போடுற அந்த கீரை வகைகள். இவங்க உண்மையாலுமே இந்த கீரையினுடைய கரெக்டான பேரை நான் அடுத்த இதில் சொல்கிறேன், எக்ஸாக்டாக என்ன பேர் அப்படின்னு. ஓகேங்களா? இருங்க, ரெண்டு கையில், ஒரு கையில் மொபைலு, ஒரு கையில் பறிக்க முடியல. சரி, நான் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணி போடுறேன். ஹாய், இன்றைக்கி உங்களுக்கு நான்வெஜ் இல்லைம்மா, தினை இல்லை, ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் சாப்பிட்றத என்னுடைய வியூவர்ஸ் பார்க்கணும். நான் கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வரேன், ப்ளீஸ். ஓகே, நம்ம ஹேண்ட் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க. இப்போ தான் உங்களுக்கு ஃபுட்டு தீர்ந்துருக்கா? சரி, பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி இதுதான் உங்களுடைய ஃபுட். நானும் ஃபாஸ்டிங், நீங்களும் fasting. Okay, bye. Love birds சாப்பிள் சாப்பிடாம இல்லை, அவங்களுக்கு நம்ம வீடியோ எடுக்கிறப்போ அவங்களுக்கு அது பிடிக்கல போல இருக்குது. இனிமேல்ட்டு அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களையும் நம்ம வீடியோ நாலேஜுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இவங்களுக்கு வச்சுட்டு நம்ம முக்கியமான முன்னோர்கள் மூதாதையர்களை மறந்துட்டோம் பாருங்களேன். நம்ம வழக்கமாக காக்கைங்களுக்கு வைக்கிறது தான், இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வச்சு பார்ப்போம். இதில் ரெண்டு டிக்கெட்டுங்க நம்மளுக்கு பயங்கர பெட்டு, எப்போ ஸ்நாக்ஸ் வச்சாலும் வந்துடுவானுங்க. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தான் ஃபாஸ்டிங் முடியுதுன்னு இட்லி வந்திருக்கு, அதை தான் வைக்க போகிறோம். பார்ப்போம். அவங்க கூட அவங்க கூட ரெகுலராக நம்ம கண்டினியூவாக வீடியோ போடுறப்போ அவங்களையும் கூப்பிட்டுக்குவோம். ஓகே, நமக்கு இப்போ தான் இட்லி வந்தது, வெஜ்ஜு ஃபாஸ்டிங் முடியுது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போ, வெயிட் பண்ணுங்க, வராங்களா பார்க்குறேன்.
ம். அவ்வளவுதான். சன்செட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஒரு நாள் போச்சு. இந்த மாதிரி ரெகுலராக முடியுமா, நடக்குமா? பிரம்ம முகூர்த்தம் ஒரு நாள்ன்றது ஈஸியான வேலையாக தான் இருக்குது. பட் ரெகுலர் பண்ண முடியுமா? இதை இப்படி ஓப்பனாக சொல்கிறது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி சொன்னியேடா டேய் போடா உன் சப்ஸ்கிரைபர் அப்படின்வாங்க. பட் உண்மையாலுமே ஹானஸ்ட்டாக அந்த ரெகுலர் ப்ராக்டிஸ்க்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கேன். With your wishes. The same time மீண்டும் நம்மை பிரிந்து சென்ற முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். பாய். நாளைக்கு மறுபடியும் பிரம்ம முகூர்த்தம், சீக்கிரம் தூங்கணும். பாய்.